Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கவிதை நீ வார்த்தைகள்நான், அத்தியாயம் 19. அடுத்து வந்த நாட்களிலும் ரிதன்யாவும் அஸ்வினும் ஒன்றாக சுற்றி கொண்டு இருந்தார்கள். அக்கம் பக்கம் வீடுகளில் அனைவரையும் நட்பாக்கிக் கொண்டாள் ரிதன்யா. எல்லோருக்கும் அவளை மிகவும் பிடித்து போனது. அவளோடு சேர்ந்து அஸ்வின் கூறிய பொய்களையும் நம்பியவர்கள் உண்மையிலேயே அவள் முருகேசன் கோபிக்காக பார்த்திருக்கும் பெண்தான் என்று நம்பிவிட்டார்கள். கோபிதான் இரண்டும் கெட்டான் மனதோடு பரிதவித்துக் கொண்டிருந்தான். அவளை ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் வேண்டாம் என்று தள்ளி வைக்கவும் மனம் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருந்தான். ஆனால் அவள் வரும் வேளையில் சத்தமில்லாமல் ஏதேனும் சமைத்து வைத்து விட்டே செல்வான். இருவரும் அதனை கண்டுகொண்டாலும் கோபியிடம் கண்டுகொண்டதைப் போல் காட்டிக்கொள்ளாமல் தங்களுக்குள் பேசி சிரித்து கொண்டனர். நாட்கள் நகர்ந்தன. அழைப்பு மணியின் ஒலியை கேட்டு கதவை திறந்தான் கோபி. ரிதன்யா நின்றிருந்தாள். அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு எதுவும் சொல்லாமல் உள்ளே சென்று விட்டான். அவனுடைய செயலில் புன்னகை அரும்ப அவன் பின்னாலேயே உள்ளே நுழைந்து கதவை சாத்திக் கொண்டு வந்தாள். என்ன மாமா, உள்ள வான்னு கூட கூப்பிடல? ஒருவேளை இந்த வீட்டு ஆளா என்ன ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? அதனால தான் கூப்பிடலையா என்றாள் சிரித்து கொண்டே. உள்ளே வந்து அஸ்வினின் அறையை தட்டி அச்சு என்று அழைத்தாள். சமையல் அறையில் இருந்து எட்டி பார்த்த கோபி, அவன் மார்க்கெட்டுக்கு போயிருக்கான் என்றான். ஓ, அப்போ நீங்களும் நானும் தான் தனியா இருக்கோமா மாமா என்றாள். அவன் பதில் சொல்லவில்லை. சமையல் அறையின் வாசலில் வந்து நின்று கையை கட்டி கொண்டு அவனை பார்த்து கேட்டாள். என்ன மாமா, கொஞ்சம் கூட பயமே இல்லாம கதவை திறந்து என்ன உள்ள விட்டுட்டீங்க? தனியா இருக்கிற உங்களை நான் ஏதாச்சும் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க என்றவளை முறைத்து கொண்டே அவள் கையில் காஃபியை தந்தான். ஐயோ, ரொம்ப thanks மாமா. வரும்போது பயங்கர தலைவலி. அச்சு கிட்ட காஃபி போட்டு கொடுக்க சொல்லி கேட்கலாம்னு நினைச்சேன். பாருங்களேன், நீங்களே என் முகத்தை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு போட்டு கொடுத்துருக்கீங்க. நமக்குள்ள அவ்வளவு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அச்சு வெளியில போயிட்டு வந்தா அவனுக்கு போட்டு கொடுப்பேன். அதே மாதிரி உனக்கும் போட்டு கொடுத்தேன், அவ்வளவுதான். போதும் போதும், அச்சு அளவுக்கு என்ன கவனிச்சுக்கிட்டா போதும் என்றவள் அங்கே ஹாலில் ஷோகேஸில் இருந்து அஸ்வினின் புகைப்படங்களை காட்டினாள். அச்சு உங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு தடவை அவன் ப்ரைஸ் வாங்கும் போதும் அதை ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு அச்சு சொன்னான். என்னையும் இதே மாதிரி நிறைய ஃபோட்டோ எடுத்து இங்கே ஷோகேஸில் ஃப்ரேம் பண்ணி வைங்க மாமா. அவன் பதில் சொல்லாமல் சமையல் செய்து கொண்டிருந்தான். எங்கள் ஊரில் எங்கள் வீட்டில் எங்கள் மம்மி என்னோட ஃபோட்டோ கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. இதே மாதிரி ஷோகேஸ் வச்சு ஒவ்வொரு வருஷமும் என்னோட பர்த்டே அன்னைக்கு ஃபோட்டோ எடுத்து பெருசாக அதை ஃப்ரேம் பண்ணி வச்சு ஷோகேஸில் வச்சுக்கிட்டு வந்தாங்க. 6 வருஷம் வச்சாங்க. 7வது வருஷம் வைக்க முடியல. ஏன்னா என்னோட 7th year birthday அன்னைக்கு தான் மம்மியும் டேடியும் இறந்துட்டாங்க.
அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வந்துகிட்டு இருந்தோம். அப்போதான் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அப்பவும் காலையில கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி டேடி அவரோட கேமரால என்ன போட்டோ எடுத்தாரு. ஆனா அதை டெவலப் பண்ண அவர் உயிரோட இல்லை. அதுக்கப்புறம் நான் பர்த்டேவே கொண்டாடுறது இல்லை, அந்த ஊருக்கும் போறது இல்லை, வீட்டுக்கும் போறது இல்லை. அங்கே போனால் மம்மி டேடி ஞாபகம் அதிகமாக வரும். ஸோ இப்படியே ஆசிரமத்திலேயே இருந்துப்பேன். ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கூப்பிட்டா சும்மா அவங்க வீட்டுக்கு போயிட்டு வருவேன், அவ்வளவுதான். நான் எங்கள் ஊருக்கு போயே பல வருஷம் ஆச்சு. இவ்வளவு பேசியும் எந்த பதிலும் இல்லாமல் போகவே திரும்பி கோபி எங்கே என்று பார்த்தாள். அவன் அங்கே சமையல் அறையில் இல்லை. சுற்றி முற்றி பார்க்க குளியல் அறையில் சத்தம் கேட்டது. அடப்பாவி, எவ்வளவு ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தேன், குளிக்க போயிட்டாரே என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு சென்று சோஃபாவில் அமர்ந்தாள். தன் மடிக்கணினியை திறந்து வைத்து வேலை செய்ய ஆரம்பித்தாள். அங்கே குளித்து கொண்டிருந்த கோபி முகத்தில் தண்ணீர் அடித்து முகத்தை கழுவ தண்ணீரோடு சேர்ந்து அவன் விழிகளிலிருந்து கண்ணீரும் வழிந்தது. ஏன் ரிதி என் மேல இவ்வளவு நம்பிக்கை வைக்கிற? உன்னை நான் பார்த்துக்குவேன்னு எப்படி நம்புற? நான் உனக்கு பொருத்தமானவன் இல்லம்மா. உனக்கு ஏன் அது புரிய மாட்டேங்குது? இப்போ உனக்கு அது தெரியாது. உன் கூட வேலை செய்யறவங்க முன்னாடி ஒரு ஆட்டோ டிரைவரை உன்னோட ஹஸ்பண்டுன்னு எப்படி அறிமுகம் பண்ணுவ? இதெல்லாம் நீ யோசிக்கவே மாட்டியா? 7 வயசுலயே அப்பா அம்மாவை இழந்து மனசுல வலிய சுமந்தவ நீ. திரும்பவும் உன் வாழ்க்கையில என்னால பிரச்சனை வந்தா உன்னால அதை தாங்க முடியுமா? அதனால தானே உன்னை விட்டு விலகி விலகி போறேன். உன்னை அடங்கா பிடாரி பிசாசு சொல்ற பேச்ச கேட்காதவ அப்படின்னு அச்சு சொன்னான். ஆனா உன்னோட ஈகோவை விட்டுட்டு என்னையே சுத்தி சுத்தி வர்ற அளவுக்கு என்கிட்ட என்ன இருக்கு? சத்தியமா எனக்கு புரியல. விழிகளை மூடி மனதோடு ரிதன்யாவிடம் பேசிக்கொண்டிருந்தான் கோபி. அப்போது அவன் செல்போன் ஒலித்தது. குளியல் அறையை எட்டி பார்த்த ரிதன்யா இன்னும் கதவு மூடியிருப்பதைக் கண்டு அழைப்பை ஏற்று ஹலோ என்றாள். மறுபக்கம் பதிலே இல்லை. ஹலோ, யார் பேசுறது? இது கோபியோட ஃபோன் தானே? ஆமா, அவரோடது தான். பேசுறது யாரு? அதை கேட்கறது யாரு? அவனுக்கு வேண்டப்பட்டவன். நானும் அவருக்கு வேண்டப்பட்டவதான். கல்யாணமாகாத ஒருத்தன் ஃபோன்ல ஒரு பொண்ணு நீங்க பேசுறீங்களே, நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு என்ன, சொல்லிட்டா போச்சு. சரி சொல்லுங்க. அவர் சித்தப்பா அவருக்காக பார்த்திருக்கிற பொண்ணு நான். மறுபக்கம் அமைதி நிலவியது. ஹலோ, லைன்ல இருக்கீங்களா? திடீர் திடீர்னு காணாம போனா எப்படி? கோபிக்கு நான் எப்படி வேண்டப்பட்டவன்னு சொல்லிட்டேன் இல்ல, இப்போ நீங்க சொல்லுங்க, அவருக்கு நீங்க எப்படி வேண்டப்பட்டவரு? கோபிக்காக உன்னை பொண்ணு பார்த்திருக்கிற சித்தப்பா நான் தான். அதை கேட்டு திகைத்தவள் ஓ my God என்றவளின் கையில் இருந்து செல்போன் நழுவியது. சில நொடிகளில் சமாளித்து போனை எடுத்து மீண்டும் காதில் வைத்தாள். ஓ, அவரோட முருகேசன் சித்தப்பா நீங்க தானா என்றாள். அடேங்கப்பா, என்னோட பேரெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கியே. பின்ன அவருக்காக என்ன பொண்ணு பார்த்துருக்கீங்க, உங்க பேர் கூட தெரியாம இருக்குமா? அது சரி, எங்க அந்த வெட்டி பைய? யார, அச்சுவ கேக்குறீங்களா? அவனேதான். அவன் மார்க்கெட்டுக்கு போயிருக்கான். மாமா ஆசையா?
கத்திரிக்காய் குழம்பு வேணும்னு கேட்டாரா? எந்த மாமா? ஐயோ மாமா, உங்க முன்னாடி அவர் பேரை சொல்ல முடியுமா? அவர்தான் உங்க அண்ணன் பையன். அடேங்கப்பா, என்ன ஒரு பணிவு மரியாதை! இவ்வளவு நேரம் அவன் பேரை சொல்லிக்கிட்டு இருந்தாதான் ஞாபகம். அது நீங்க யாரோன்னு நினைச்சு சொன்னேன் மாமா. மாமனார்கிட்ட பேசுறது இப்போதானே தெரிஞ்சது. ரொம்ப விவரந்தாமா நீ. Thanks மாமா. இருக்கட்டும் இருக்கட்டும், என்னவோ சொல்ல வந்தியே அதை சொல்லு. மாமா கத்திரிக்காய் குழம்பு வேணும்னு கேட்டாரா, அவருக்கு சமைச்சு கொடுக்கறதுக்காக வந்தேன். அதுதான் அச்சுவை கத்திரிக்காய் வாங்கிட்டு வர அனுப்பினேன். நல்லா அந்த வெட்டி பையனுக்கு தப்பாம தான் கூட்டு சேர்ந்திருக்கமா. புரியல மாமா, என்ன சொல்றீங்க? அந்த அச்சு பையலுக்கு தான் வாயை திறந்தா பொய்யா வரும், நீயும் அதே மாதிரி இருக்கியே. அச்சச்சோ, என்ன மாமா இப்படி சொல்லிட்டீங்க என்றாள் பணிவோடு. உன்னோட பணிவுலேயே தெரியுதுமா உனக்கு அது பழக்கமில்லாத விஷயம்னு. சிரித்து விட்டாள் ரிதன்யா. கோபிக்கு கத்திரிக்காய் குழம்பு செய்யறதுனா ரொம்ப இஷ்டம். எங்க அண்ணன் நல்லா சமைப்பாரு. அவர்கிட்ட இருந்து அவனும் அதை செய்ய கத்துக்கிட்டான். அதனால அவன் என்னைக்கும் மற்றவங்க கிட்ட செஞ்சு தர சொல்லி கேட்க மாட்டான். கரெக்டு தான் மாமா. சரி சொல்லுங்க, உங்க அண்ணன் பையனை கல்யாணம் பண்ண எனக்கு என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்? புன்னகைத்தார் அவர். உனக்கு என்ன எல்லாம் தெரியாதுன்னு சொல்லு. ஐ அஸ்கு புஸ்கு, அதெல்லாம் தான் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி என்னை ரிஜெக்ட் பண்றதுக்கா? இதெல்லாம் போங்காட்டம், நான் ஒத்துக்க மாட்டேன். உரக்க சிரித்தார் முருகேசன். அவர் சிரிப்பதை ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டிருந்தாள் ரிதன்யா. அவர் ஏதேனும் திட்டுவார் என்று அவள் எண்ணியிருக்க அவரின் சிரிப்பு அவளுக்கு புதிதாக இருந்தது. அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே, யாரு போன்ல? என் போனை எடுத்து எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க? கோபத்தோடு அவள் கையிலிருந்து போனை பறித்தான் கோபி. உங்க சித்தப்பா தான் என்றாள். திகைத்தான் அவன். சட்டென்று போனை காதில் வைத்து, ஹலோ சித்தப்பா என்றான். என்னதான் நடக்குதங்க என்றார் அவர் கண்டிக்கும் குரலில். சித்தப்பா, அவ சொல்றது எதையும் நீங்க நம்பாதீங்க. அவ அச்சுவோட ஃப்ரெண்டு, அவ்வளவுதான். ஏண்டா போய் சொல்ற? அடுத்த வாரம் கல்யாணத்துக்கு தேதி கூட பார்த்தாச்சாமே, என்கிட்ட சொல்ல வேண்டாமான்னு கேட்டதுக்கு வேண்டாம், யாருக்கும் தெரியாம நாம ரெண்டு பேர் மட்டும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கியாமே. அவர் கூறியதை கேட்டு கோபம் கொண்டவன் சட்டென்று போனை காதில் இருந்து எடுத்து ரிதன்யாவிடம் கத்தத் தொடங்கினான். அறிவில்லை உனக்கு, யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாதா என்று விட்டு மீண்டும் போனை காதில் வைத்து பேசத் தொடங்கினான். அவதான் சொன்னானா நானும் அப்படி பண்ணுவேன்னு நீங்க நினைச்சிட்டீங்களா சித்தப்பா? உங்ககிட்ட கேட்காம இது வரைக்கும் ஏதாச்சும் செஞ்சிருக்கேனா? அவ சொன்னது எதையும் நம்பாதீங்க. எனக்கு அவ மேல எந்த விருப்பமும் இல்லை. அவ சொன்னதெல்லாம் பொய். அவ அப்பா அம்மா இல்லாம ஆசிரமத்துல வளர்ந்த பொண்ணு சித்தப்பா. அதனால அவளுக்கு யார்கிட்ட எப்படி என்ன பேசணும்னு தெரியாது. அதுதான் உங்ககிட்ட போய் சொல்லியிருக்கா. முருகேசன் பேச வாய்ப்பளிக்காமல் படபடவென்று பேசிக்கொண்டே சென்றவனை நிறுத்தினார் முருகேசன். கோபி, ஒரு நிமிஷம் இருடா, நான் என்ன சொல்ல வரேன்னு கேளு. சொல்லுங்க சித்தப்பா. அந்த பொண்ணுகிட்ட போனை கொடு. எதுக்கு சித்தப்பா? மெல்லிய குரலில் கேட்டான். சொன்னதை செய்டா என்றார் அதட்டலாக. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.